தனுசு ராசி வேடிக்கையும் சரி, வினோதமும் சரி, தர்மத்துக்கும் சரி, அன்புக்கும் சரி, உதவிக்கும் சரி, உபயத்தில் அதாவது உதவிக்கும் சரி, வேகத்துக்கும் சரி, கோபத்துக்கும் சரி, தாகத்துக்கும் சரி, கேட்க கேட்க அள்ளி கொடுக்கும் தர்மம். தனக்கே இல்லைனாலும் கெடுது, கொஞ்சம் பிரஸ்டீஜ் பார்க்கும். அந்த பிரஸ்டீஜ் பார்க்கறதுனாலதான் கொடுத்துக்கிட்டே இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. அந்த பிரஸ்டீஜ் பார்க்கறதுனாலதான் கொடுத்துக்கிட்டே இருக்கு. அப்படிப்பட்ட கொடுக்கக்கூடிய தன்மை வாய்ந்ததுதான் தனுசு ராசி. கடந்த காலங்கள் குரு பயிற்சி ஒண்ணும் செய்யல. என்ன தசை பத்தி ஐயா சுவாமிஜி நீங்க சொன்னது மாதிரி குரு திசையில சந்திர புத்தி தான், சந்திர திசையில குரு புத்தி தான் நிறைய கொடுக்கும்னு சொன்னாங்க. ஆனா ஒண்ணுமே கொடுக்கல, இதுவரையும் ஒண்ணும் கொடுக்கல. உங்க ராசிக்கு 4ல சனி போயிடுறாரு, ராசிக்கு 3ல ராகு கேது, கோச்சாரத்துல பயிற்சி 3க்கு வந்துடுறாரு ராகு கேது. அபிரதமான நன்மையை கொடுக்க போறாரு. ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், குரு உங்க வீட்டுக்கு உங்க வீட்டை பாக்குறாரு. தான் பெற்ற பிள்ளையை தனையன், தான் பெற்ற பிள்ளையை தாய் கொல்லாது, தந்தை கொல்லாது. அதே போலதான் தனுசுக்கு கண்டிப்பாக மிதுனத்திலிருந்து ஏழாம் பார்வையை பார்க்கிறார். சமசத்தம் பார், உபயத்தை உபயத்தை பார்க்கிறார். பார்க்கும் பொழுது நிச்சயமா ஒரு சேஞ்சஸ் வரத்தான் சரி, ஒரு மகத்தான ஒரு சேஞ்சஸ் வரத்தான் சரி. அந்த சேஞ்சஸ் வரும் பொழுது சுபிட்சத்தை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும், வாழ்த்துக்களை கொடுக்கும், செம்மையை கொடுக்கும், செழுமையை கொடுக்கும். நின்ற பொருள், தகப்பனார் சம்பந்தப்பட்ட தந்தை வழி சொத்துக்கள் 9ஆம் இடம் இல்லையா? காலபுருஷனுக்கு 9 9 10 பாக்கியம் இல்ல. பாக்கியத்தெல்லாம் கொடுத்தா தானே அதுக்கு பாக்கிய ஸ்தானம்னே பேர். உபயம், அதை விட உபயம், சரங்கல்ல சரங்கல்ல உபயம், சரசர உபயம், அப்படியெல்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய நேரம் இந்த குரு பயிற்சி 11/5. அப்ப சனி பயிற்சியும் கொஞ்சம் நல்லா இருக்குது, ராகுக்கு இது ரொம்ப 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 நல்லா இருக்குது, குரு பயிற்சி அதை விட நல்லா இருக்குது. உங்க அருகாமையில உங்களுடைய ஜோதிடத்துறையில உள்ள பெரியவர்கள்ட்ட போய் சான்றோர்கள்ட்ட போய் உங்களுடைய கதை கொடுங்க. இல்லைன்னா கீழ்கண்ட நம்பருக்கு சொல்லுங்க, கீழ்கண்ட நம்பருக்கு சொல்லுங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்ல முறையில் நடக்கும். குறிப்பாக ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் பெருமான் வழிபாடு, காரிய சித்தி மாலை இதெல்லாம் படிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தாக்கத்திலிருந்து குறையும். இனிமேல் வெற்றி மேல் வெற்றி படிக்கட்டுகளாக உயரும். தனுசு ராசி வேடிக்கையும் சரி, வினோதமும் சரி, தர்மத்துக்கும் சரி, அன்புக்கும் சரி, உதவிக்கும் சரி, உபயத்தில் அதாவது உதவிக்கும் சரி, வேகத்துக்கும் சரி, கோபத்துக்கும் சரி, தாகத்துக்கும் சரி, கேட்க கேட்க அள்ளி கொடுக்கும் தர்மம்.
தனக்கே இல்லைனாலும் கெடுது, கொஞ்சம் பிரஸ்டீஜ் பார்க்கும். அந்த பிரஸ்டீஜ் பார்க்கறதுனாலதான் கொடுத்துக்கிட்டே இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. அந்த பிரஸ்டீஜ் பார்க்கறதுனாலதான் கொடுத்துக்கிட்டே இருக்கு. அப்படிப்பட்ட கொடுக்கக்கூடிய தன்மை வாய்ந்ததுதான் தனுசு ராசி. கடந்த காலங்கள் குரு பயிற்சி ஒண்ணும் செய்யல. என்ன தசை பத்தி ஐயா சுவாமிஜி நீங்க சொன்னது மாதிரி குரு திசையில சந்திர புத்தி தான், சந்திர திசையில குரு புத்தி தான் நிறைய கொடுக்கும்னு சொன்னாங்க. ஆனா ஒண்ணுமே கொடுக்கல, இதுவரையும் ஒண்ணும் கொடுக்கல. உங்க ராசிக்கு 4ல சனி போயிடுறாரு, ராசிக்கு 3ல ராகு கேது, கோச்சாரத்துல பயிற்சி 3க்கு வந்துடுறாரு ராகு கேது. அபிரதமான நன்மையை கொடுக்க போறாரு. ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், குரு உங்க வீட்டுக்கு உங்க வீட்டை பாக்குறாரு. தான் பெற்ற பிள்ளையை தனையன், தான் பெற்ற பிள்ளையை தாய் கொல்லாது, தந்தை கொல்லாது. அதே போலதான் தனுசுக்கு கண்டிப்பாக மிதுனத்திலிருந்து ஏழாம் பார்வையை பார்க்கிறார். சமசத்தம் பார், உபயத்தை உபயத்தை பார்க்கிறார். பார்க்கும் பொழுது நிச்சயமா ஒரு சேஞ்சஸ் வரத்தான் சரி, ஒரு மகத்தான ஒரு சேஞ்சஸ் வரத்தான் சரி. அந்த சேஞ்சஸ் வரும் பொழுது சுபிட்சத்தை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும், வாழ்த்துக்களை கொடுக்கும், செம்மையை கொடுக்கும், செழுமையை கொடுக்கும். நின்ற பொருள், தகப்பனார் சம்பந்தப்பட்ட தந்தை வழி சொத்துக்கள் 9ஆம் இடம் இல்லையா? காலபுருஷனுக்கு 9 9 10 பாக்கியம் இல்ல. பாக்கியத்தெல்லாம் கொடுத்தா தானே அதுக்கு பாக்கிய ஸ்தானம்னே பேர். உபயம், அதை விட உபயம், சரங்கல்ல சரங்கல்ல உபயம், சரசர உபயம், அப்படியெல்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய நேரம் இந்த குரு பயிற்சி 11/5. அப்ப சனி பயிற்சியும் கொஞ்சம் நல்லா இருக்குது, ராகுக்கு இது ரொம்ப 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 நல்லா இருக்குது, குரு பயிற்சி அதை விட நல்லா இருக்குது. உங்க அருகாமையில உங்களுடைய ஜோதிடத்துறையில உள்ள பெரியவர்கள்ட்ட போய் சான்றோர்கள்ட்ட போய் உங்களுடைய கதை கொடுங்க. இல்லைன்னா கீழ்கண்ட நம்பருக்கு சொல்லுங்க, கீழ்கண்ட நம்பருக்கு சொல்லுங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்ல முறையில் நடக்கும். குறிப்பாக ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் பெருமான் வழிபாடு, காரிய சித்தி மாலை இதெல்லாம் படிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தாக்கத்திலிருந்து குறையும். இனிமேல் வெற்றி மேல் வெற்றி படிக்கட்டுகளாக உயரும்.